சிவ சிவ. வள்ளி மலர்கொடி தமிழ் பெண்டிர் மலர்க்கைகளை பற்றிட வேலாயுத பெருமான் விரைகிறான். பண்டைய தமிழ் நிலத்தில் ஓங்கி உயர்ந்திருந்த தமிழ் வழிபாட்டை ஆரிய புரட்டு என்னும் புலியை முரம் எடுத்து விரட்டிய புறநானூற்று தாயின் நன்செயலை மறுபடியும் நாம் பதியம் போட்டு பாதுகாப்போம். சைவத்திற்கு தொய்வு ஏற்படும் போதெல்லாம் அருளாளர்கள் ஆண்டவன் அனுப்புவது போல தமிழ் வழிபாட்டை காக்க சைவ போராளியாய் பல களங்கள் ஆதாரத்துடன் வெற்றி கொண்ட நமது சத்தியவேல் தாங்கி வந்த வேடன் முருகனார் கண்டு சிலர் அடங்கி ஓடினார்கள். தமிழ் கடவுளின் காவல் கண்டு முருகனார் வருகையால் தமிழ் வழிபாடு தரணியெங்கும் ஓங்கியது. வேலாயுத கடவுள் முருகனார் காட்டிய வழியில் படரும் நெறி கடந்த எட்டு ஆண்டுகளாக பயணிக்கிறது. மேலும் படர புதிய வகுப்பின் தொடக்கத்தை உலகறிய முரசறைகிறது. துடியோசை பம்பை அடித்து பறைசாற்றுகிறது. படரும் நெறி படரும் என்று கொம்பூதி கூவி அழைக்கிறோம். முழவு முழங்க வெண்சங்கு விளம்புகிறது.
படரும் நெறியின் பயிற்சி வகுப்பிற்கு அனைவரும் வருக வருக.
திருச்சிற்றம்பலம்.